பல்சமய பற்றுறுதியாளர்கள் நடுவில் உண்மை. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன். ஆமோஸ் 9:12. சமயங்கள் சமூக வாழ்வில் மனிதனால் அவ்வப்போது தோற்றுவிக்கப்பட்டுள்ளன. சமய நம்பிக்கை தனி மனிதனுடைய வாழ்வில் துவங்கி சமூகத்தில் ஒரு இயக்கமாக செயல்படுகின்றதை நாம் காண்கின்றோம். இந்திய தேசம் ஒரு சமயம் சார்பற்ற நாடு. ஆசிய கண்டத்தில் உருவான அனைத்து சமயங்களை பின்பற்றுபவரும் இத்தேசத்தில் காணப்படுகின்றனர். யூதர்கள் யாவே தங்களுக்கு மட்டும் உரிய கடவுள். காரணம், கடவுள் தங்களை ஆபிரகாம் வழியாக தெரிந்து கொண்டவர். அவரது மக்களினமாக வாழ மோசே வழியாக திருச்சட்டத்தை கொடுத்தார். எனவே உலகில் வாழும் மக்களினங்களில் தாங்கள் சிறப்புக்கு உரியவர்கள் என்னும் மனநிலையுடன் வாழ்ந்து வந்தனர். இவர்களின் மனமேட்டிமை எண்ணத்தை கடவுள் ஆமோஸ் இறைவாக்கினர் வழியாக உடைத்தார். கடவுள் அனைவருக்கும் உரியவர் என்பதை தமது விடுதலை பணி வழியாக தெளிவாக விளக்குகின்றார். ஆண்டவரின் கண்கள் எல்லாரையும் உற்று நோக்கி கொண்டே இருக்கின்றது. இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டினின்று அழைத்து வந்ததைப் போன்று பெலிஸ்தியரை கப்தோரிலிருந்தும் சீரியரை கீரிலிருந்தும் அழைத்து வந்தார். ஆக எல்லா பற்றுறுதியாளர்களுக்கும் விடுதலை அருள்வதில் கடவுளின் செயல்பாடு பொதுவானது. சகல ஜாதிகளையும் வசமாக்கிக் கொள்ள தாவீதின் கூடாரத்தை சீர்படுத்தி பூர்வ நாட்களைப் போன்று ஸ்தாபிப்பேன் என்று கடவுள் திருவுளம் பற்றுகின்றார். இன்று நாம் வாழும் சமுதாயத்திலும் பல இறை நம்பிக்கை உள்ள மக்கள் காணப்படுகின்றனர். பிறருடைய சமய நம்பிக்கையை மதிக்கின்ற பண்பு நமக்கு தேவை. ஆனால் நாம் கொண்டுள்ள இறை நம்பிக்கையில் உறுதியாக இருந்து இயேசு கிறிஸ்து கற்றுத்தந்த வாழ்வியல் முறைகள் போதனைகள் படி வாழ்ந்து பிற சமயத்தவருக்கு கிறிஸ்துவை நாம் வாழ்வின் வழியாக காண்பித்து சான்றாளர்களாக வாழ நம்மை ஆயத்தம் செய்வோம். ஜெபம். அனைவரிடமும் அன்பை பகர்ந்த கடவுளே, உம் பேரருளை பொதுவாய் பெற்று மகிழ்ந்து வாழ அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.